வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் அதில் ரொம்ப முக்கியமானது மற்றவங்க கூட நம்ம எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளோட கேரக்டர் மற்றவங்க முடிவு பண்ணுவாங்க. அதனால் யார்கிட்ட பேசினாலும் முதல்ல நம்ம தெளிவாக பேசுகிறது ரொம்ப முக்கியம். அதை விட நம்ம சொல்ல போகிற கருத்துக்களும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும். முதல்ல வார்த்தைகளில் கவனமாக இருப்பது. இப்போ நம்மக்கிட்ட யாராவது வந்து என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது, நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நம்மளை கேள்வி கேட்குறவங்களுக்கும் சரி நமக்கும் சரி ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு பாசிட்டிவ் வைப்பும் கிடைக்கும். ஆனால் அதையே அடையாம்பா வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இவங்கக்கிட்ட இனிமேல் இந்த கேள்வி கேட்கவே கூடாதுன்னு தோணும். அடுத்த டைம் நம்மளை பார்த்தா கூட நம்மக்கிட்ட பேசவே கூடாதுன்னு கூட யோசிப்பாங்க. இப்போ கேள்வி ஒன்றா இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் நம்ம எந்த மனநிலைமையில் இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்க வைக்கிது. அதாவது நல்ல வார்த்தைகளை பேசும்போதும் சரி, இல்லை ஒரு விரக்தியான வார்த்தைகளை பேசினாலும் சரி, அதோட பிரதிபலிப்பு நம்மளை மட்டும் இல்லாமல் நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களையும் பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கும் வார்த்தை உங்களுடைய தலைவிதியை தீர்மானிக்கும் அப்படின்னு டோனி ராபின்ஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ ரெண்டாவது, பிறரை புண்படுத்தாமல் இருப்பது. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்பவும் யாரையும் புண்படுத்தாமல் இருக்க வேண்டும். நம்ம யாரையும் பாராட்டாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, யாரையும் பழிசொல் சொல்லாமல் இருக்க கற்றுக்கணும். ஒரு தகாத வார்த்தையால் ஒருத்தரை திட்டிட்டு அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு 1000 முறை மன்னிப்பு கேட்டாலும் அதில் எந்த பயனுமே இருக்காது. உதாரணமாக இப்போ நம்ம நண்பர்களோட இருக்கும்போது அங்கே இல்லாத ஒருத்தரை பற்றி நம்ம விமர்சனப்படுத்துவோம். ஆனால் நாம் அந்த கூட்டத்தை விட்டு போனதுக்கப்புறம் நம்மளுக்கும் இப்படி நடக்கும் அப்படின்னு யோசிச்சா நம்ம யாரையுமே தப்பாக பேச மாட்டோம். மூணாவது, எதிரில் இருப்பவரின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்து பழகுங்கள். அது நம்ம ஃபேமிலி விஷயமா இருக்கலாம், இல்லை ஒரு கம்பெனி மீட்டிங் எது வேணாலும் இருக்கலாம். எப்போவும் நான் சொல்கிறது மட்டும்தான் சரி அப்படின்னு நினைக்காம மற்றவங்க அது என்ன மாதிரியான மாற்று கருத்து வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக ஒரு ஆசிரியர் வந்து தனது மாணவர்களை சோதிக்கிறதுக்காக ஒரு வெள்ளை கலர் போர்டில் சின்னதாக ஒரு கருப்பு புள்ளியை வச்சுட்டு இந்த பலகையில் என்ன தெரியுது அப்படின்னு கேட்குறாரு. எல்லா மாணவர்களும் ஒன்று சொன்ன மாதிரியே ஒரே பதில் தான் சொல்கிறாங்க. சார், இதில் ஒரு கருப்பு புள்ளி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஆசிரியர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, ஆனால் இந்த பலகையில் அந்த ஒரு புள்ளியை தவிர மீதி இருக்க எல்லா இடமும் வெள்ளையாக தானே இருக்குது, ஏன் அதை யாருமே கவனிக்கல அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அந்த மாணவர்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் எந்த பதிலுமே பேசாமல் இருக்காங்க. நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி தான். ஒருத்தர் எவ்வளோதான் நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் அவரை நம்ம பாராட்ட மாட்டோம். ஆனால் சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டா அதை ஊதி பெருசாக்கிடுவோம். அதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய நல்ல யோசனைகள், நல்ல நோக்கம், இது எதையுமே நம்ம காது கொடுத்து கேட்க மாட்டோம். எப்போவுமே மற்றவர்களிடமிருந்து ஒரு பிழையை மட்டும் பார்க்காமல் அவர்களிடம் இருக்கும் ஏராளமான நல்ல கருத்துக்களையும் முழு மதிப்பையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி செய்தால்தான் நம்மிடம் உள்ள அறிவும் மனிதத்தன்மையும் உயர்ந்ததாக மாறும்.
நாலாவது, யோசித்து பேசுதல். ஏன் பேசும் முன்பு யோசிக்க வேண்டும்? இது ரொம்பவே முக்கியமான ஒன்று. எதையுமே செய்கிறதுக்கு முன்னாடி 1000 முறை யோசிக்கலாம். ஆனால் செஞ்சதுக்கப்புறம் யோசித்து எந்த பயனுமே இல்லை. அது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கும் பொருந்தும். சில நேரத்தில் வார்த்தைகளை விட மௌனம் சிறந்த பதிலாக இருக்கும். உதாரணமாக, இப்போ ஒரு டம்ளர் நிறைய தண்ணி இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு சொட்டு தண்ணி விட்டாலும் அந்த டம்ளர் வளைஞ்சு தண்ணி வேஸ்ட்டாக போகும்னு நம்மளுக்கே தெரியும். அதே போல தான் ஒருத்தர் கோபத்தோட உச்சியில் இருக்கும்போது அவங்கக்கிட்ட பேசினா சண்டை வரும்னு தெரியும் போது அங்கே நம்ம அமைதியாக இருக்கிறது எந்த ஒரு தப்புமே கிடையாது. 5, கோபத்தை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சீடன் தனது குருவிடம் கேட்டார், குருவே, எனக்கு கோபத்தை மறக்க எதுவும் வழி கூறுங்கள் என்றார். குருவும், உனக்கு கோபம் வரும்பொழுதெல்லாம் ஒரு ஆணி ஒன்றை எடுத்து சிறிய மரப்பலகையில் அடிக்கும்படி கேட்டுக்கொண்டார். பின்பு கோபம் தணிந்த பிறகு அந்த ஆணியை பிடுங்கிவிட்டு மீண்டும் என்னை பார்க்க வரும்பொழுது அந்த மரப்பலகையை கையோடு கொண்டு வா என்றார். 3 மாதங்கள் கழித்து சீடன் வந்தார். குருவே, எனக்கு கோபம் தணிந்து விட்டது, இனி நான் கோபப்பட மாட்டேன், கோபம் என்பதை மறந்து விட்டது என்றான். குருவும் அந்த பலகையை பார்த்துவிட்டு, உனது கோபத்தை மறந்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி, அதற்காக நான் பெருமைப்படுகிறேன் என்றார். ஆனால் அந்த பலகையில் உள்ள துளைகளை பார்த்து, நீ உனது கோபத்தை மறந்தாலும் உனது கோபத்தால் நீ பிறரிடம் பேசிய வார்த்தைகள் இந்த பலகையில் உள்ள துளைகளைப் போலவே என்றும் அழிக்க முடியாத ஒன்று அப்படின்னு அந்த சீடனுக்கு விளக்கமாக கூறினார். இப்போ சீடன் தலைகுனிந்து செய்வது அறியாது திகைத்து நின்றான். பேசிய சொல்லும் வீசிய கல்லும் ஒருவரை காயப்படுத்தியே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். கோபமாக பேசினால் குணத்தை இழக்க நேரிடும், வெட்டியாக பேசினால் வேலையை இழக்க நேரிடும், ஆணவமாக பேசினால் அன்பை இழக்க நேரிடும். சிந்தித்து பேசினால் சிறப்போடு வாழலாம் என்பதை மறந்துவிடாதீர்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.